ஈரோடு ஸ்டாண்ட் சிவா அண்ணன் அப்படின்னு சொன்னாவே சிவா கருப்பும் முட்டி கருப்பும் ரொம்ப ஃபேமஸ். அதுவும் இந்த முட்டி கருப்புங்கிறது வந்து பயங்கர பிரபலமா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு செட்டு.
ஆமாங்க, ஆமாம்.
இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கருப்பு பேட்ச் யாரோடது, என்னென்ன லைனேஜ் இதுல இருக்கு?
டவுட்டே வேணாம். இது எல்லாமே சிவானட்டு இருந்து எடுத்த சிவா கருப்பு, முட்டி கருப்பு ரெண்டுமே ஒரிஜினல்.
சரிங்க, ஓகே. முட்டி கருப்பு தான்.
அவர்கிட்ட இருந்து டைரக்டாக வாங்கினாங்க.
முட்டி கருப்பு சேவல் விடைகள் எல்லாம் ரெண்டுமே கலந்து தான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க. விடையெல்லாம் சிவா கருப்பு, முட்டி கருப்பு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
எப்படி இந்த இண்டிவிஜுவல் பார்ட்டிஷன் வந்து சிவானனுக்காகவே ஒதுக்கியாச்சா?
அவருக்காக ஒதுக்கியாச்சுங்க.
சரிங்க. இப்போ சிவானங்கிட்ட எல்லாம் சேவல்கள் வாங்க முடியாதும்பாங்க, ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கும்பாங்க பெட்டைகள் எல்லாம்.
ஆமாம் ஆமாம் பிரதர்.
சுமாரா சொல்லுங்களேன், என்ன பட்ஜெட்டுக்கு எடுத்தீங்க அப்படின்னு?
அவர்கிட்ட எது எடுத்தாலும் fifty one fifty one K அதுதான் ஐம்பத்தாயிரம்.
Fifty one, ஐம்பத்தி ஒன்னாயிரம், ஐம்பத்தோராயிரம்.
நீங்கள் விடை எடுத்தாலும் சரி, சேவல் எடுத்தாலும் சரி.
சரி, எத்தனை விடைகள் விட்டுருக்கீங்க பிரதர்? எத்தனை சேவல் இருக்கீங்க?
இதில் வந்து ஒரு ஆறு விடை இருக்குங்க பிரதர், ஒரு சேவல் இருக்குங்க.
ஓகே, எல்லாமே அவரோட தான்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இண்டிவிஜுவலா சிவானனோட கோழி தான் வேணும்னு எனக்கு ஆசை.
ஆமாங்க
ஏன்னா சிவானனோட அந்த முட்டிக்கருப்பு செட்டுக்கு வந்து பயங்கர ஃபேமஸ், பயங்கரமான டிமாண்ட் இருக்கு.
ஆமாங்க
அதே மாதிரி சிவா கருப்பும் அப்படிதான்.
ஆமாங்க.
ஸோ இது மட்டும் இண்டிவிஜுவலா வேணும்னா கிடைக்குமா எங்களுக்கு?
அதுக்காக தான் இது தனியாக ப்ரீட் பண்ணுறோம். ஆமாம் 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 ஆமாம்.
இண்டிவிஜுவலா பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சரி பிரதர், இப்போ இது சிவானனோட கோழி தான் அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி? நாங்க எப்படி நம்புறது உங்களை?
ஐயோ,
ஏன்னா பிசினஸ்ன்னு வரும்போது இதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்குல்ல, எப்படி நம்புறது?
எங்கள் ப்ரொஃபைல் பார்த்தா தெரியும்.
ஓகே ஓகே, வீடியோவோட ஒரு ப்ரூஃபாவே வச்சிருக்கோம் இல்லைங்களா?
அவர்கிட்ட இருந்து பிடிச்ச விடைகள் சேவல் எல்லாமே வீடியோவோட தான் அப்லோட் பண்ணுறோம். இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமில் பார்த்தா தெரியும். அது
போட்டோஸ் இருக்கு, வீடியோஸ் இருக்கு, அவர் கையால வாங்கணும் அப்படிங்கிறது தெரியும் இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சரி பிரதர், இப்போ இந்த சிக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம எவ்வளவு நாள் காத்திருக்கணும், எவ்வளவு நாள்ல கிடைக்கும்? இப்போ அடுத்த அடுத்த பேட்ச் ஏதாவது ரெடி ஆயிட்டு இருக்குங்களா?
டூ மந்த்ஸ்
எப்படி புக்கிங்ல இருக்கு?
இருக்கு இருக்குங்க, புக்கிங்கில் இருக்குங்க. ஆமாம் ஆமாம்.
இப்போ புக் பண்ணாலும் அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல வந்து நம்ம எடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள பொருளை வந்து நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் நம்ம பண்ணையில வளர்த்தலாம் இல்லைங்களா?
தாராளம் தாராளம்.
ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆஃபர் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து எல்லாருனாலையும் வளர்த்த முடியாது.
அதான்.
பட் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்துட்டு போய் இதை நாளைக்கு காப்பாத்தி பெருசு பண்ணிட்டோம் அப்படின்னா இதுல இருந்து ஒரு லைனேஜ் நம்மளே உருவாக்க முடியும் இல்லைங்களா?
ஆமாம். சரி சரி சரி. அதுக்காக தான் அந்த ஒரிஜினாலிட்டி மாறக்கூடாதுங்கிறதுனால தான் அவர்கிட்ட இருந்து டைரெக்டாகவே வாங்கி இது பண்ணிருக்கோம்.
ஓகே, ரொம்ப அருமையா சொல்றீங்க பிரதர்.